ஏய் உட்காந்து கொஞ்சமாவது படிடா, நாளைக்கு பரீட்சை இருக்கு. போமா, நான்லாம் படிக்கணும்னு அவசியமே இல்லை, அதுதான் எட்டாவது வரைக்கும் எல்லாத்தையும் ஆல் பாஸ் பண்ணி விட்டுருவாங்களே. இப்படி வந்து படிக்காமல் அசால்ட்டாக சுற்றிட்டு இருந்தவங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து என்ன சிஸ்டம் வந்து இருக்குது அப்படின்னா, ஃபிஃப்த்துலேருந்து எயித்து வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸை ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அவங்க நல்லா எக்ஸாம் எழுதினாலும் சரி எழுதலைனாலும் சரி அவங்கள அப்படியே ஆல் பாஸ் பண்ணி அடுத்தடுத்த கிளாஸ்க்கு வந்து போட்டு விட்ருவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் அந்த மாதிரி ஆல் பாஸ் சிஸ்டம்லாம் வந்து இல்லை. அஞ்சாவதுலேருந்து எட்டாவது படிக்கும் மாணவ மாணவிகள் வந்து நல்லா எக்ஸாம் எழுதுனாதான் அவங்கள அடுத்த கிளாஸ்க்கு வந்து போடுவோம். ஒருவேளை அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரெண்டு மாதம் கழித்து நாங்கள் இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுப்போம். அந்த ரீ எக்ஸாமில் பாஸ் ஆனாதான் அவங்க அடுத்த கிளாஸ்க்கு வந்து போக முடியும், இல்லைன்னா அடுத்த கிளாஸ்க்கு போக முடியாதுன்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா இந்த ஆல் பாஸ் சிஸ்டம்னால ஸ்டூடெண்ட்ஸ்க்கே ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. ஏழாவது எட்டாவது படிக்கிற மாணவர்களுக்கு கூட படிக்க தெரியாமல் எழுத தெரியாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நல்லா படிக்கலைன்னா கூட ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி விட்டுறாங்க. அதனால மாணவர்களும் ரொம்ப அலட்சியமாக படிக்கலைனாலும் நம்ம தான் வந்து பாஸ் ஆயிரோம்ல, அதனால ஈஸியாக படிக்காமலே பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு ஆடாமல் ஜெயிச்சோமாடா அப்படின்ற மாதிரி படிக்காமே பாஸ் ஆகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து வரனால மாணவர்கள் இனிமேலாவது பயந்து படிப்பாங்க. ஏய் படித்தாதான் அடுத்த கிளாஸ்க்கு போக முடியும், இல்லைன்னா நம்ம அடுத்த கிளாஸ்க்கு போக முடியாதுன்னு சின்சியராக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸோட தரத்தை மட்டும் உயர்த்தாதுங்க, டீச்சர்ஸோட தரத்தையும் வந்து உயர்த்த போகுது. ஏன்னா ஆல் பாஸ் சிஸ்டம் இருக்கிறனால டீச்சர்ஸும் என்ன வந்து அசால்ட்டாக இருப்பாங்க அப்படின்னா, அதான் என்ன சொல்லி கொடுத்தாலும் பாஸ் தானே வந்து போட போகிறாங்க, அதனால் நம்மளும் கேஷுவலாக இருப்போம் அப்படின்னு ஒரு சில டீச்சர்ஸ் வந்து கேஷுவலாக இருப்பாங்க. ஆனால் இனிமேல் அவங்க பாஸ் பர்சன்டேஜ் கொண்டு வரதுக்காண்டி அவங்களும் நல்லா சொல்லி கொடுத்து தானே வந்து ஆகணும். அதனால் இந்த ஒரு சிஸ்டம் மாணவர்களுக்கும் ஆப்பு, டீச்சர்ஸ்க்கும் ஆப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆல் பாஸ் சிஸ்டத்தை வந்து எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.